ஈசாக்கை போல சில பாரத்தை சிறு வயதிலே சுமந்த சில உள்ளங்கள் இந்த இடத்துல உண்டு. சிறு வயதிலிருந்து சுமக்கிற சில உள்ளங்கள். ஆமென். எத்தனை பேர் நன்றி செலுத்த முடியும்? நீ இஸ்மவேல் கிடையாது, நீ சாதாரணமான குமாரன் கிடையாது, நீ எனக்கு நேச குமாரன். உன் மேல ஆண்டவர் வச்சிருக்கிற பாசம் அதிகம். இஸ்மவேல் மேல பாரம் வரல, ஆனா ஈசாக்கின் மேல பாரம். இஸ்மவேல பலி கேட்கல, ஆனா ஈசாக்கு பலி கேட்கிறார். ஏன் ஆண்டவரே, இஸ்மவேல் ஆபிரகாமின் குமாரன் தானே, ஆனா ஈசாக்கு கேட்கறீங்க. இஸ்மவேல் குமாரன், ஈசாக்கு நேச குமாரன். நீ பிள்ளை கிடையாது, நீ நேச பிள்ளை. நீ அவருக்கு ரொம்ப பிரியமான பிள்ளை. ஒரு 2-3 நிமிடங்கள் முடிந்தவர்கள் முழங்கால் படிட்டுக் கொள்ளுங்க. மற்றவங்க உங்களுக்கு எப்படி வசதியோ 2-3 நிமிஷம் ஆண்டவருக்கு நன்றி மட்டும் செலுத்த போறீங்க. ஆண்டவர் அநேக வார்த்தைகளை பேசி இருக்கிறார். நாவிலே அதிகம் நான் உணர்கிறேன். அநேகருக்கு தேவையான ரேமா வந்து விட்டது. சில ஆழத்தை ஏன் சந்திக்க வைத்தார் என்பதை இனிதான் நீங்க டேஸ்ட் பண்ண போறீங்க. உன்னை கேட்காம சிலதை பறிச்சது ஏங்கிறது யோசேப்பே இனிதான் நீ டேஸ்ட் பண்ண போற. சில பாரத்தை சிறு வயதிலே உன் மேல ஏன் வச்சாருங்கிறத இனிதான் நீ டேஸ்ட் பண்ண போற. சில பாதையில் உன் கூட யாருமே இல்லாம உன்னை தனியா நடக்க விட்டது ஏங்கிறத இனிதான் நீ டேஸ்ட் பண்ண போற. ஹல்லேலூயா. எத்தனை பேர் நன்றி செலுத்து? ஒரு 2-3 நிமிஷங்கள் உங்க இருதய திறந்து ஆண்டவர்கிட்ட என்ன பேச தோணுதோ நீங்க பேசலாம். அதிகமாய் கர்த்தர் அநேகரை பலப்படுத்தி இருக்கிறார் என்று. ஆமென். நேற்று மாலை முதல் இந்த வார்த்தை, நான் உன்னை திரும்ப நடத்துவேன். சில ஆழத்துல நீ கேள்வி கேட்காம நின்ன பாத்தியா, அந்த ஆழத்துல இருந்து உன்னை நான் திரும்ப நடத்துவேன். என் கையை விட்டுட்டு நீ போகாம நின்ன பாத்தியா, உன்னை நான் நடத்துவேன்.
இந்த ஆழத்துல என் கையை உதறாம நீ பிடிச்சுக்கிட்ட, உன்னதான் கர்த்தர் நடத்துவா, உன்னதான் கர்த்தர் நடத்துவா. திரும்ப இக்கரையிலும் அக்கறையிலும் ரெண்டத்தனையான பலன் உனக்கு வருது, ரெண்டத்தனையான பலன் உனக்கு வருது. இயேசுவின் நாமத்துல இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமா பலிபீடத்திலிருந்து சொல்லுகிறேன், ரெண்டத்தனையான பலன் உனக்கு வருகிறது. The double portion. வெறும் கோலும் கையுமாய் புறப்பட்ட என்னை இந்த இரண்டு பரிவாரங்களுக்கு ஆண்டவரே, நீர் அனுமதித்த வெறும் கோலுக்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க. நீர் அனுமதித்த வெறும் கைக்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க. நீர் அனுமதித்த இந்த ஆழத்திற்காக ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. சில நெருக்கத்தை விசேஷமாய் அதிக நாள் இதை சுமக்கிற சில உள்ளங்கள், ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு அல்ல. என் வாழ்க்கையில இந்த வயசுல இருந்தே நான் இதை தான் பிரதர் சுமக்கிறேன். எந்த இடத்துல போனாலும் சில ஆழத்துக்குள்ளதான் போகிறேன். இப்படி யாராவது உள்ளங்கள் உடைந்த நொந்த உள்ளத்தோடு இந்த ஆராதனையில் இருப்பீர்களானால் கர்த்தர் அவர்களை அதிகமா இந்த ராத்திரி பலப்படுத்துறார், அதிகமா பலப்படுத்துறார், அதிகமா பலப்படுத்துறார், அதிகமா பலப்படுத்துறார். சில பாரங்களை சிறு வயதிலிருந்து கூடாரத்தில் சுமக்கிறதே நீங்க தான். அநேகர் உண்டு உங்க கூடாரத்தில், ஆனால் அதிகம் சுமக்கிறது நீங்க, அதிகம் சுமக்கிறது நீங்க. அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் அதிகமா இந்த ராத்திரி பலப்படுத்துகிறார். நீ தளர்ந்து படாத, தளர்ந்துராத, தளர்ந்துராத. பக்கத்துல வந்துட்டீங்க, பக்கத்துல வந்துட்ட. ஈசாக்கு மேல பாரம் வைத்தது எப்பொழுது தெரியுமா? பக்கத்துல வந்ததும், பக்கத்துல வந்ததும், பக்கத்துல வந்துட்ட சபையை சகோதரா, உனக்கு தயை செய்யும் காலம் பக்கத்துல வந்துடுச்சு. உனக்கு இறங்குகிற காலம் பக்கத்துல வந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் அல்லவோ லீபனோன் செழிக்க போகிறது. லிப்ரபலா கதரி பலா கபாஷி திரிமமல கதரா ரிமன ஹந்தல ரிகபல ஷிகரப. அவர் என்னை மறந்து போக மாட்டார், அவர் என்னை மறந்து போக மாட்டார். மறவா இயேசு மறவா, என்னை ஒரு இமை பொழுதிலும் மறவா.
மறவா இயேசு மறவா என்னை உருவா. ஒரு 2 நிமிஷம் அந்த நேரத்தை கொஞ்சம் கூட நீங்க ஆண்டவரோடு பேசும்படி ஆண்டவர் விரும்புகிறார். எத்தனை பேர் நன்றி செலுத்த முடியும்? எதுக்கு நன்றி செலுத்த? ஆண்டவரே, நீங்க எனக்கு அனுமதித்த சில பாதை, அந்த பாதை உங்களால் தாங்கக்கூடாத பாதை தான். அதுக்கு நன்றி செலுத்துங்க. இந்த பாரம் நன்றி அப்பான்னு சொல்லுங்க, நன்றி அப்பான்னு சொல்லுங்க. எவன் மேல் தரிசனம் ஹெவியா இருக்குதோ அவனுக்கு தான் சில பாரம் ஹெவியா இருந்துச்சு. உனக்கு பாரம் ரொம்ப ஹெவியா இருக்குதுன்னா உன்னை குறித்த தரிசனம் ஹெவியா இருக்கு. உன்னை குறித்த தரிசனம் ஹெவியா இருக்கு. இந்த வார்த்தையை தைரியமா சொல்றேன். உனக்கு பாரம் அதிகமா இருக்குதுன்னா உன்னை குறித்த தரிசனம் ஹெவியா இருக்குது. உன்னை குறித்த தரிசனம் ஹெவியா இருக்குது. தரிசனம் தந்தவர் மறவா, தாங்கியே நடத்திட மறவா. தரிசனம் தந்தவர் மறவா, தாங்கியே நடத்திட. சொல்லுங்க, எப்பக்கம் நெருக்கங்கள், எப்பக்கம் நெருக்கங்கள் என்னை சூழ்ந்திட்டாலும் எலியாவின் தேவன் என்னை மறவா. எப்பக்கம் நெருக்கங்கள் என்னை சூழ்ந்திட்டாலும் எலியாவின் தேவன் என்னை மறவா. எலியாவின் தேவன் சத்தமா மறவா. இயேசுவே நன்றி அப்பா, எங்கள் மேல் நீர் வைத்திருக்கிற அளவற்ற அன்பிற்காக நன்றி. மறவா. ஓராபாலா அந்தல ரிகபலோ ஷலதரா. ஒரு வார்த்தை சொல்லுங்க, அழைத்தவர் என்னை மறவா, அழைத்தவர் என்னை மறவார். அபிஷேகம் செய்தவர் மறக்க மாட்டார். தாவீதே, நீயா வரல அவர்கிட்ட, அவர் உன்னை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். சில பாதையில் கர்த்தர் உன்னை அழைத்து கொண்டு வந்தார், அவர் மறந்து போக மாட்டார்.